அதிராம்பட்டினம் தான் நம்மளோட பேட்டை. சுஹைலு நிக்காஹில் நமக்கு நல்ல வேட்டை. அஸ்ஸலாமு அலைக்கும் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொதுவாக அதிராம்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் கல்யாணம்னு சொன்னாவே இந்த வலிமா விருந்து வந்து ஒன்று அஞ்சு கறி சோறாக இருக்கும், இல்லைன்னா பிரியாணியாக இருக்கும். இது ரெண்டு தான் அந்த வலிமாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சமீபத்தில் ஒரு நடந்த ஒரு கல்யாணத்தில் அதிராம்பட்டினத்தில் அஞ்சு கறி சோறு கொடுத்தாங்க. ஆனால் வழக்கமான அதிராம்பட்டினத்து ஸ்டைல் அஞ்சு கறி அல்ல, இது கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் Nagore ஸ்டைல். வழக்கமாக வந்து அதிராம்பட்டினத்து ஸ்டைலில் உள்ள அந்த அஞ்சு கறியை சாப்பிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக அந்த நாக்குக்கு சுவை கொடுக்கலாமேன்னு நினச்சிட்டு இருந்த எல்லாரும் அதை பார்த்து உண்மையை பிரமிச்சு போயிட்டாங்க. அந்த சாப்பாட்டை நீங்கள் இப்போ பாருங்கள்.
இதுக்கு கறி சட்டி மேலே பரப்புங்க.
நான் ரிப்போர்ட்டரு சரி, நீ நானாங்கிறத அப்படியே சொல்லிடுவேன்.
இல்லைப்பா, நம்ம ஊரில் வழக்கமாக நடக்கிற விருந்தை விட டிஃப்ரெண்ட் விருந்துண்டாங்க.
அப்பா இந்தா
Nagore பக்கத்தில்.
பொண்ணு விடுங்க.
ஒன்று.
20 20.
ஆமாம் ஆமாம்.
அது
உங்கள் நீங்கள் தான் குக்கா?
ஆ ஹாரூன்.
உங்கள் பேர் என்ன? ஹாரூன்.
ஹாரூன் ரஷீத். இதை பாரு, எந்த ஊருக்கா?
வழக்கமான சாப்பாடு தான் அப்படி.
களியா.
செப்பல் சமையல் சமையல் இன்னைக்கு.
நாகூர் இது வந்து எல்லாருமே வந்து ஸ்பெஷலிஸ்ட் பீப்புள் ஆல்.
ஆமாம் ஆமாம். பாருங்க உருளைக்கிழங்கு களியாவை. நம்ம ஊருக்கு இதுக்கு வித்தியாசம். சோறு.
எக்ஸ்ட்ரா தான் போட்டுருக்காங்க தம்பி. ஆனம்னா எக்ஸ்ட்ரா தான் தம்பி போட்டுக்கிறீங்க.
இந்த பொண்ணு வீட்டுக்கு தானா?
போடாச்சு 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 போடாச்சு.
ஆ போதும்.
20 20 போடுமா? 20 தான்.
அவன் மூடியை போட்டு அனுப்புங்க. மூடி, இதை மூடி, இதை மூடிட்டு தால்ச்சாக்கு பெரிய வழி ஆனா தால்ச்சாக்கு சட்டி தாங்களா?
கோழி மட்டனு தாள் அழகாண்டா மெயின்.
இந்த கஞ்சில் தான் மெயினாக நிற்கிறான் பாருங்க. இது என்ன சிக்கன் குருமாவா? மெயின் குக் யாரு?
வச்சா.
ரெண்டு சட்டி கொண்டு வந்தீங்கல்ல, அதில் ஒரு சட்டியில் தால்ச்சா, ஒரு சட்டியில் சோறு.
இது பெரிய சட்டி குருமாக்கு தேவையில்லையா? பெருசு மாதிரி 20.
வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க.
மட்டன் பாருங்க,
இல்லைன்னா ஒரு சோறு
ஆப்பா என்னமாச்சு? சரியான மட்டன் மாதிரி. தால்ச்சாவா? தால்ச்சா தால்ச்சா.
தால்ச்சா மேல பெருமை தர அந்த வெள்ளை குருமா இருக்குல்ல, கோப்பையை கொஞ்சம் முன்னாடி இழுத்து தால்ச்சாக்கு மேலே ஏற்ற சொல்லு. மூடி தால்ச்சா மூணு மாதிரி வைக்க சொல்லு.
இந்தாங்க.
20
இது என்ன பைய எடுத்தீங்களா? எத்தனை? ஏய் மறைக்கான், எத்தனை பை?
அள்ளியா? உங்க பேரு? எல்லாம் நாகூர் தானே?
முன்னாடி போடுங்க வா.
தண்ணி கேன் இங்கே வைக்க சொன்னாப்லையா?
சட்டி புட்டி மட்டும் இங்கே.
என்ன தண்ணி கேன் நான் 50 வாங்கினேன்.
தால்ச்சா மட்டும் சட்டி வரணும். அஞ்சு கறி தான் இப்போ ஏற்கனவே பாடிட்டேனே. இது நாகூர் அஞ்சு கறின்னு வேணுமா தான் பாடலாம். இது நாகூர் அஞ்சு கறி.
நாகூர் பண்ணாரி.
நாகூர் அஞ்சு கறி.
நாகூர் அஞ்சு கறி. இன்னும் 50 சாமம் போகணும். இன்னும் 50 வந்து
ஸ்வீட்டு பாருங்களா எப்படி இருக்குன்னு.
போட்டு விடுங்க.
இந்த ஸ்வீட்டுக்கு என்ன பேர்? கீரு. எது?
கேரட் கீர்.
கேரட்டு கீரு. கேரட்டில் செஞ்சுக்கிற ஸ்வீட். அற்புதமாக இருந்துச்சு இன்னைக்கு. அப்போ சாப்பிடும்போது அடாடா.
மில்க் மேடு, பிஸ்தா, முந்திரி,
உங்களுக்கு கேரட் கீர் ஸ்வீட்டு, மட்டனு, தாளிச்சா, கோழி குருமா, நெய்ச்சோறு, உருளைக்கிழங்கு களியா. சரி, ஓகே.